மழை பெஞ்சதுனால அந்த செடியெல்லாம் பச்சை பச்சைன்னு ஆயிட்டு டெய்லி
இது ஃபாரஸ்ட் மாதிரில இருக்கு.
பெரிய ஃபாரஸ்ட் தானே.
ஆமாம், இங்கே தான் மயில், ஒரு மயில் டான்ஸ் ஆடி ஃபஸ்ட்டு வீடியோ ஒன்று எடுத்து போட்டு வந்தாங்க.
இந்த இதுக்குள்ளே ரைட் சைடு இருக்கும், வர்றப்ப பார்க்கலாம்.
மயிலா
இந்த இந்த ரைட் சைடு இந்த இதில் வந்து ரைட்டு திரும்பிடுங்க.
இது? ஓ, இதுதான் வந்து அரண்மனையா?
இதான் அரண்மனை.
ராஜா அரண்மனை தான். அப்படி கவர்மெண்ட் ஆஃபீஸாக யூஸ் பண்ணுறாங்க.
இதே தான், இதே தான் அப்போ உள்ள பில்டிங் தான் இப்பயும் இருக்கு.
ஆஹா,
இது அப்போ உள்ள பில்டிங்
எப்போ சூப்பராக இருக்கு.
அந்த அந்த பைக் கிட்ட போயிருங்கடா.
அந்த அந்த லாஸ்ட் அந்த பைக்கு இன்னும் கொஞ்சம் போங்க. முடிஞ்சு அது உள்ளே ஏற்றி அது அதிக போய் தொலை.
ஏ வேணாம் வேணாம்,
ம் இருக்கு இருக்கு.
சரி நான் போயிட்டு வரேன். சரி வரேன், போயிட்டு.
ஆ, வாங்க வாங்க வாங்க. அது மேலே என்ன கோல்டு? அது கலசம் கலசம்.
ஆ கோல்டெல்லாம் கிடையாது, பெயிண்ட்டு. நம்ம வீட்டுக்கு அடிக்கிறோம்ல அதே பெயிண்ட்.
ஆ ஆ ஆ
இது மேலே ஏறி பார்க்குறேன்னா பார்க்கலாம் நீ.
இப்போ பார்க்கலாமா?
வா. ஆ.
ஆ, போய்ட்டுருவோமா? ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குது இந்த மயில். கிட்டக்க வந்தால் கிட்டக்க வந்தாலும் ஓடல. பா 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 பா. இங்கே பாருங்களேன், கோழி கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்றான். அது பாட்டில் வந்துக்கிட்டு இருக்கு. பா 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 பா. என் கிட்டக்க வந்துக்கிட்டு இருக்குது அந்த. பா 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 பா. ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே வா, கிட்ட வா, வா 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 வா. இவ்வளோ கிட்டக்க மயில இன்றைக்கி தான் பார்க்குறேன் நான் வந்து. ம், இங்கே வா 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 வா. ராஜா அரண்மனை, புதுக்கோட்டை. மன்னர் ராஜகோபால தொண்டைமான்.
டூ தௌசண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து எம் வரைக்கும் வந்திருக்காரு மனிதர். ஓகே, புதுக்கோட்டை ராஜா அரண்மனைக்கு வந்திருக்கேன். இந்த இடம் தான் இப்போதைக்கு கலெக்டர் ஆஃபீஸ் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கிறோம். பில்டிங் ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பில்டிங்கு. இயற்கை ரொம்ப nature இருக்குது, பிளேஸ் nature இருக்குது. மயில் நிறையா மயில் பார்த்தேன். ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பழமையான ஒரு பில்டிங்கு. எல்லாம் கருங்கல், கருங்கல்லாம் ஆன பில்டிங்கு. கோயில் மாதிரி கட்டியிருக்காங்க அரண்மனை வந்து. வேலைப்பாட்டெலாம் பாருங்களேன், இவ்வளோ அருமையாக இருக்குது, நீட்டாக இருக்குது. மேலே போகலாமா? ஆ, எல்லாமே நல்லா இருக்குது. நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது, நல்லா குயிக்காக கவர் பண்ணிட்டு வரலாம். உட்டு எல்லாமே உட்டு, மரத்தால் ஆன மரம்.
இதெல்லாம் சொன்னதான் ராஜா
இது புறாக்களின் இருப்பிடமாக நினைக்கிறேன். புறா கழிவு நிறையா இருக்குது. சூப்பர். கீழே மொசைக் அழகாக இருக்குது. மொசைக் போட்டுருக்காங்க.
இல்லை, இது வந்துட்டு அது வந்துட்டு அந்த காலத்தில்.
கவர்மெண்ட் பில்டிங்கு, அதனால் எந்தெந்த ஏரியா போகலாம் எந்தெந்த ஏரியா போகக்கூடாதுன்னு தெரில. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரவுண்ட் அடிக்கிறேன். ம்,
இது புதுசு.
ஆ எப்படி பில்டிங்லாம் எப்படி எந்த அளவுக்கு இதா சூப்பராக இருக்குது.
செவுரெல்லாம் நல்லா இருக்கும். இந்த
ஆ இதெல்லாம் சிட் அவுட் அழகாக இந்த சாயந்தரம் நேரத்தில் வந்து உட்காருவாங்க போல அப்போதைக்கு.
இந்த செவுரு செவுரு நல்லா இருக்கும். செவுரு டோரு, இந்த டோர்
ஆமாம், எல்லாமே. ஆமாம், கருங்கல் கருங்கல்லே இது மாவுகல் மாதிரி இருக்குது.
இந்த டோர் நல்லா இருக்கும். இது ரெண்டுக்கும் டோர் காமன் டோர்.
ஆஹா, அவ்வளோதான். அந்த பக்கம் நவீனமான பில்டிங்கு.
அது இப்போ கட்டி அதில் சேம்பர்.
இதுதான் பு புதுக்கோட்டை கலெக்டர் ஆஃபீஸ் அப்படி தானே?
ம் இதில் இருந்தாங்க, இப்போ இதில் இருக்காங்க.
இதுதான் கலெக்டர் ஆஃபீஸு. ஆ ஆ ஆ சரி சரி.
அதான் அதுக்குள்ளே போயிடாதான்னா
கலெக்டர் ஆஃபீஸு இன்றைக்கி கூட நண்பர் எம்ஜிஆர் வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு. ஆமாம்.
ஒயருக்குள்ளே மாட்டிக்காம
ஆ உள்ளே உள்ள உள்ள.
எந்த பக்கம்
ஆ என்ன இருந்துச்சு? இதெல்லாம் வேலைப்பாடெலாம் தெரியுதா? சே, இதெல்லாம் இப்போ உள்ள வேலைப்பாடு நினைக்கிறேன். இந்த மரத்தில் என்ன பெயிண்டிங்லாம் யூஸ் பண்ணாங்க இல்லை, எல்லாத்துலேயும் இந்த மயில் தான் அது.
பெயிண்ட் இல்லை, செம்பு மாதிரி இது கொல்லற கொல்லறையில்
இது பார்த்தீங்கன்னா மயில். ஆ ஆ ஆ ஆ ஓ செம்பு. ஆ மயிலோட கால் ஃபுல்லாக மயில், மயிலை பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. எங்கேயும் ஒரு ஏதோ ஒரு பறவை பறக்கிற மாதிரி இருக்குது.
அதில் கூட நோண்டி நோண்டி எடுத்துருவாங்க.
ஆ அதை நோண்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் திரும்ப பண்ணுறதுலாம் ரொம்ப நூறு வருடம் பழமையாக இருக்குமா? அதோட அதிகமாக
அதெல்லாம் கூட
கூட இருக்கும்.
இது சிங்கமா எதுவும்
அது என்ன தகடுன்னு தெரியல. அது எதுக்கு
ஆ அந்த மெட்டலில் பார்த்தீங்களா வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா?
இங்கே இதில் ஏதோ ஒரு அனிமல் நிற்குது.
ஆ ஆ ஆ
ஸோ யானையா சிங்கமா? அது ஏதோ ஒன்று நோண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
யா சிங்கம் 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 மாதிரி தான் இருக்குது.
நோண்டி நோண்டி எடுக்கிறாங்க.
நோண்டி அதை எடுத்துட்டு
ஆ மேலே மானு.
ஆனால் எப்படி நோண்டி நோண்டி எடுக்கிறாங்கன்னு தெரியல. எப்போ வந்து நோண்டுவாங்கன்னு தெரியல.
இது வந்து புறா, புறா மாதிரி தான், புறா புறா மாதிரி தான் இருக்குது.
மங்குங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. மங்கு
என்னது மானு? எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒரு ஒரு செவுத்துல உள்ள செவுரு கிடையாது, அந்த
மங்குது.
ஆ நீ என்னடா பண்ணுற?
கதவு, கதவுல உள்ள வரைபாடுகள்.
நோண்டி வேலை.
இது சிங்கம் மாதிரி தெரியுது. இதை போயிட்டு மக்கள் வந்து யாரோ வந்து வேடிக்கை பார்க்குறாங்க, நோண்டி எடுத்துருக்காங்க.
ஒரு
சிங்கம். வெளியில் வந்து இது யானை. அவ்வளோதான், வேறு எதுவும் பார்க்குற மாதிரி இல்லை பில்டிங்கு. நிறையா குருவிகள், பறவைகள். இது என்னன்னு தெரியல, காக்கா மாதிரி தான் தெரியுது பார்த்தா. காக்கா மாதிரி தெரியுது. இது என்ன பறவை தெரியல. இது ஒரு பறவை. ரொம்ப அழகாக இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. அரண்மனையோட மேல்தளம் இது. இந்த கல்லாம் அப்போ உள்ள கல்லாக இருக்குமா? இது டெராகோட்டா கல்.
இதெல்லாம்
நம்ம இப்போ ரீசன் ரீசெண்டாக கிடைக்குது.
டெரகோட்டா இடையில போட்டதுடா.
டெராகோட்டா இது ரீசெண்டாக கிடைக்குது. அதானே?
இல்லை இல்லை, இதெல்லாம் இடையில போட்டது டெரகோட்டா.
ஆமாம்
இந்த ஒரு கட்டு
ஆமாம். இது மாதிரி சப்போட்டா உள்ள கல் வந்து அந்த காலத்துல இருந்துச்சு.
இருந்திருக்கும். ஆனால் இப்போ டெரகோட்டா இப்போ போட்ட கல் இப்போ போட்டுருக்காங்க.
ஆ ஆ அது மேலெலாம் ஏற முடியாதுல்ல?
ஏறலாமே.
அதுக்கு எங்கே வழி இருக்கு?
இந்தா
இல்லை, அதெல்லாம் இது பண்ணலாம். ஏதாவது தேவி கட்டியிருக்கோம், தேவி கட்டியிருக்கோம்.
ஆ வேணாம் வேணாம். ஆ வேணாம்.
போகக்கூடாது.
அதெல்லாம் சும்மா ஏன் தேவையில்லாமல் மாட்டி கட்டி வந்துருக்காங்க. அது கோபுரம் கோபுர கலசம் மாதிரி மேலே ஏறி போகிறதுக்கு என்ன வேலை பார்த்துருக்காங்க பத்தியா இல்லையா?
ஆமாம்மா. எங்கே?
அது மேலே உச்சிக்கு ஏறி போகிறோம்
ஆ ஆ
படி மாரி.
ஆமாம், வரிசையாக புறாக்கான் இருக்க மாதிரி இருக்குது.
அதில் ஏறி பிடிச்சி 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 காலை வச்சு ஏறி போய் திருப்பி மேலே போட்டு.
அது மேலே ஏறுறதுக்கு இதான் படி மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. ஒன்று ஒன்று ஒரு புறா மாதிரி இருக்குது. இதுதான் உச்சி கோபுரம். நாராயண ஃபோட்டோ எடுத்துக்க.
ம்.
ஃபோட்டோ எடுத்தியா? மாமா எடுத்துக்க. அப்படியே உள்ளே போயிட்டு எல்லாரும் ஒரு கவர் பண்ண மாதிரி அப்படியே
சும்மா கேளுங்கப்பா, கேட்டு தெரிஞ்சுக்க தப்பு இல்லை. நீங்க
அவங்களுக்கு இன்னும் மருமக வரல. நான் அவங்க பொண்ணு, பையன் வந்து சிங்கப்பூர்ல இருக்காங்க.
சரி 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 சரி.
இதை மட்டும்
உட்காருங்க. ஒரு குறையும் இல்லை. என்ன உங்களுக்கு என்ன குறை? சாப்பாடு குறையா?
திருநூறு பூசணும்.
போட்டோ வச்சு பார்த்து அவங்க அவங்க வச்சு பார்த்துருப்பா.
அப்பச்சி அம்பா பத்தவனே நல்லபடியாக பார்க்கணும் அப்பா.
ஆசை ஆசையாக பார்ப்பா, பேசுவாங்க. நீங்கள் கோயிலுக்கு போனாலும் சொல்கிறேன், அந்த போட்டோலாம் போட்டு போட்டு பார்த்து மனசுல உங்களுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும்.
வீடியோ இந்த வீடியோ தானே எடுக்கிறேன், லாங் ஷர்ட்டில் எடுக்கிறேன்.
பார்க்குற பூரா வெளிநாட்டுக்காரங்க எந்த யாருமே தெரியாது.
இங்க வா.
ஆஹா, அவங்கள பார்க்குறமே உங்களுக்கு நேரில் பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஃபீலிங்ஸ் வரும்.
கடவுளே ஆண்டவனே
அது மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வரும்.
கடவுளே ஆண்டவரே அப்பா, உன் பேர பிள்ளைய கடவுளே அப்பச்சி அம்பா பத்தவனே ராசாத்தி அம்மா
ஆண்டவரே
எஸ்,
அப்பா, என்னை பெத்தவரே, உன் பேர பிள்ளைய நீ போட்ட நீரால உன் பேர பிள்ளைய நல்லா இருக்கணும்.
எல்லா
எந்த இடத்துல போனாலும் வம்சம் விளங்கணும். நீ எப்படி வம்சம் விளங்க வச்சியோ அந்த மாதிரி உன் பேர பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கணும் மகாராசம்.
கறி வாங்க.
பெரியப்பா இல்லையா?
கும்பிட்றா.
அப்ப நீங்க போனது எங்க ஊரு?
நல்லா
நைட் டைம்னா எல்லாரும் இருப்பாங்க.
சாமி
இங்க எங்க ஊர்ல வந்து நீங்க எங்க சொந்தக்காரர் தானே? நீங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி
முழுசா நிறுத்து.
கிட்டத்துல எடுக்குதுங்களா?
இது நான் பழம் எல்லாமே வாங்கிட்டு ஒரு மூணு பேக்கில் போட்டு காரில் எடுத்து வச்சுட்டு வரணும். அது தான் புதுக்கோட்டை உள்ளூரில் போயிட்டு வரதான் பிளான். அப்படியே டக்கு டக்குன்னு வந்தாங்க, இங்கே வந்து நிறுத்திட்டாங்க வண்டியை வந்து. குளத்துக்கு எதுவுமே வாங்காம சும்மா வர மாதிரி ஆயிடுச்சு. தப்பா எடுத்துக்காதீங்க.
வந்ததே பெரிய விஷயம். உங்களெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த பிள்ளைக்கெல்லாம் தெரியவே தெரியாதான்.
இந்த பாப்பாவுக்கு தெரியாதுப்பா. நான் கல்யாணத்தை பார்த்தேன், இந்த பாப்பாவை பார்த்தேன், போய் வாழ்த்து சொன்னேன். ஆனா எங்களுக்கு நினைவு இல்லை.
ஆமாம். சரி சரி.
ராஜபுறாரு.
ம் ஓகே, பார்க்கலாம். Okay okay bye. ம்.